இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான நாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாசமும் ஒரு அமாவாசை வரும். இந்த புரட்டாசி மாசத்துல வர அமாவாசை ஒரு சிறப்பான அமாவாசை. அதுதான் மகாலய அமாவாசை. இந்த நாளை நம்மளோட முன்னோர்களுக்காக தர்ப்பணம் பண்றது ரொம்ப முக்கியமானதா இருக்கு. அதுக்கான ஒரு அழகான கதை தான் மகாபாரதத்துல வரும் கர்ணனோட கதை. அதை இப்போ நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கர்ணன் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச தானம் தர்மம் செய்கிறதுல சிறந்தவர். அவரை தானத்தோட மறு உருவம்னு கூட சொல்லலாம். யாரு கேட்டாலும் அவர் உடனே தருவாரு. தங்கம், நிலம், வண்டி, வீடு இது மாதிரி எது வேணாலும் கேட்கலாம், அவர் உடனே கொடுப்பாருன்னு சொல்வாங்க. அதனாலேயே அவருக்கு தானவீரன் கர்ணன்னு பேர் வந்துச்சு. ஆனா கர்ணனுக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய தவறு நடந்துடுச்சு. அவரு எல்லோருக்குமே தானம் பண்ணினாரு. ஆனா தன்னோட முன்னோர்களுக்காக ஒரு தடவையும் அவர் தானம் செய்யல. அதாவது தர்ப்பணம், அன்னதானம் அது மாதிரி அவர் எதுவுமே செய்யல. இதுதான் அவர் உயிரை விட்ட பிறகு பிரச்சனையா ஆச்சு. மகாபாரத போருக்கு அப்புறம் கர்ணன் மோட்சம் அடைஞ்சு ஸ்வர்க்கத்துக்கு போனாரு. அங்க போனதும் அவருக்கு ரொம்பவே பசிச்சுது. அவரும் சாப்பாடு கேட்டாரு. ஆனா அவருக்கு அங்க என்ன கிடைச்சது தெரியுமா? சாப்பாடு கிடைக்காம தங்கம், வைரம், வெள்ளி தான் கிடைச்சது. நீங்களே யோசிச்சு பாருங்க. நமக்கு ரொம்ப பசிக்கிற சமயத்துல யாராவது ஒரு தட்டு முழுக்க குவியலா தங்கம் வைரமா வச்சா அது சாப்பிட முடியுமா? முடியாதுல. அதுதான் கர்ணன் சந்திச்ச வேதனை. அவர் ஆச்சரியமா பகவான் கிருஷ்ணர் கிட்ட கேட்டாரு, நான் வாழ்நாள்ல தானம் பண்ணாம இருந்த நாளே கிடையாது. எவ்வளவோ பேருக்கு உதவி பண்ணினேன். ஆனா இப்போ எனக்கு சாப்பாடு கூட கிடைக்காம தங்கம் தான் கிடைக்குது. இதுக்கு என்ன காரணம் கிருஷ்ணான்னு கேட்டாரு. இப்போ கிருஷ்ணர் புன்னகையோட சொன்னாரு, கர்ணா, நீ தானம் பண்ணது உண்மை. ஆனா நீ உன் முன்னோர்களுக்காக ஒரு தடவையும் தானம் செய்யல. அவர்களுக்கு உணவு, தர்ப்பணம், பிண்டம்னு இந்த மாதிரி நீ எதுவுமே செய்யல. அதனாலதான் இன்னைக்கு உனக்கு இந்த துன்பம் வந்திருக்குதுன்னு சொன்னாரு. இந்த வார்த்தைகளை கேட்ட கர்ணன் ரொம்பவே கலங்கிட்டாரு. அவர் கண்ணீர் மல்க கிருஷ்ணரிடம் வேண்டினாரு, என் முன்னோர்களுக்காக நானும் ஒரு தானம் செய்யணும், அவர்களுடைய ஆத்மாக்கள் அமைதி அடையணும், எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்கன்னு கேட்டாரு. இப்போ கிருஷ்ணரும் கருணையோட சொன்னாரு, சரி கர்ணா, உனக்கு ஒரு நாள் வாய்ப்பு தரேன். நீ பூலோகத்துக்கு போய் உன் முன்னோர்களுக்காக செய்ய வேண்டிய தர்ப்பணத்தை கொடுத்துட்டு வான்னு சொன்னாரு. அந்த ஒரு நாளை தான் கர்ணன் பூமிக்கு திரும்பினாரு. அந்த நாளை அவர் பெரிய அன்னதானம் பண்ணாரு. முன்னோர்களுக்காக பிண்டம், தர்ப்பணம், தானம் இந்த மாதிரி எல்லாமே பண்ணாரு. அவர்களுடைய ஆத்மாக்களும் அமைதி அடையணும்னு பிரார்த்தனை பண்ணாரு. இந்த ஒரு நாளை தான் இன்னைக்கு நம்ம மகாலய அமாவாசைன்னு கடைப்பிடிக்கிறோம். இந்த நாளை நம்ம என்ன செய்யறோம்னா, முன்னோர்களுக்காக தர்ப்பணமை ஆறுல நீர்நிலைகளில் பண்றோம். அவங்களுக்காக உணவு வைக்கிறோம், தானம் அன்னதானம்லாம் கூட செய்கிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மகாலய அமாவாசைக்கு 15 நாள் முன்னாடியே நம்மளோட முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வருவாங்கன்னு ஒரு ஐதீகம் இருக்கு. அதுதான் மகாலய பட்சி. அந்த நாள்ல நம்ம வீட்டில் சுத்தபத்தமா இருந்து நம்ம முன்னோர்களை நினைச்சு விளக்கேத்தி அவங்கள நினைச்சு வழிபாடு பண்ணணும்னு சொல்லுவாங்க. இதுதான் மகாலய அமாவாசை நாளுடைய பெருமை. நம்ம வாழ்நாள எவ்வளவு பெரிய காரியங்களை பண்ணாலும் நம்ம முன்னோர்களுக்காக செய்கிற கடமையை நம்ம மறக்கவே கூடாது.
இதனால தான் நம்ம ஆண்டுதோறும் மகாலய அமாவாசை நாளில் முன்னோர்களுக்காக வழிபாடு, தானம் எல்லாமே செய்கிறோம். அவங்களோட ஆன்மாக்களுக்கு அமைதி கிடைக்கணும். நமக்கும் அவங்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்புறம் உங்கள் குடும்பத்தாருக்கும் நண்பர்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.